ஓம் ஞான மூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயமா நம்ம வந்து சுக்கிர பகவான் கொடுக்க வேண்டிய அனைத்து சுகபோகங்களும் நம்ம அடையணும் அப்படின்னாச்சுன்னா எந்த தெய்வத்துக்கு நீங்கள் வந்து அபிஷேகங்கள், பட்டு எடுத்து சாத்தி வழிபாடு செய்வது போன்ற விஷயங்களை செஞ்சு அவங்க சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னால் வந்து இதே தலைப்பில் வந்து நான் இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன். அதாவது 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து எங்கே இருந்தால் உங்களுக்கு வந்து எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், எந்தெந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செஞ்சால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து ஒரு 40 நிமிஷம் வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு வந்து இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். சரிங்களா? சரி, இந்த சுக்கிர பகவான் வந்து நம்ம ஏன் சுக்கிர பகவான் வந்து நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணணும், நமக்கு இயக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிர பகவான் தாங்க இன்றைய காலகட்டத்தில் வந்து கதாநாயகன். ஏன்னா சுகபோகங்களை அனுபவிக்கிறதுக்காக நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து நமக்கு கிடைக்க வேண்டிய சுகபோகங்களை அனுபவிக்கிறதுக்காக அவர் தான். அவர் இல்லைன்னா நம்ம சுகபோகங்களை அனுபவிக்கவே முடியாது. குறிப்பாக சொன்னோம் அப்படின்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயமும் சரிங்களா, லட்சரியான வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம், இதுக்கெல்லாமே அவரும் ரொம்ப காரகம் வைப்பார். அவரும் இல்லை அப்படின்னாச்சுன்னா நீங்கள் தங்க நகை கூட போட்டு அலங்காரம் பண்ண முடியாது. நம்ம வந்து ஒரு நகை இல்லாத ஒரு சும்மா சாதாரண மனுஷனாக அப்படி தான் இருக்கிற மாதிரி இருக்குமே தவிர, சுக்கிர பகவான் வந்து ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்போது தான் நம்ம சுகபோகமான வாழ்க்கை வாழ முடியும். இன்றைக்கி சுகபோகம் அப்படிங்கிறது வந்து மிக மிக முக்கியம். சுகபோகம் இல்லைன்னா இன்றைக்கி யாருமே உலகத்தில் இல்லை. அதாவது சாப்பாட்டுக்கு வந்து முதல்ல வந்து குழம்பு இருந்தால் போதும்னு சொன்ன காலம் போய் இன்றைக்கி சாப்பாட்டுக்கு வந்து சிக்கன் 65 இருந்தால் தான் சாப்பிடுவேன்னு சொல்கிற காலத்துக்கு நம்ம மாறிக்கிட்டு இருக்கோம். அப்போது இந்த மாதிரி லட்சரியான வாழ்க்கை, சுகமான ஒரு வாழ்க்கை, சொகுசான ஒரு வாழ்க்கை, நல்ல உணவுகள், சாப்பாடு போன்ற விஷயங்களும் சரி, ஏசி, காரு அப்படி சொல்கிறோம்ல, பெரிய பெரிய அலங்காரமான வீடுகள், இதெல்லாம் நம்மளுக்கு அமையணும் அப்படின்னாலே சுக்கிர பகவான் வலுவாக இருந்தே ஆகணும். அவர் உங்கள் ராசி லக்கணத்துக்கு எங்கே வேணாலும் இருந்து போட்டு எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ, உங்களுக்கு யோகமாக இருந்தாலும் சரி பாதகமாக இருந்தாலும் சரி, எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட தெய்வத்தை வந்து நம்ம வழிபாடு செய்யும்போது தான் நம்ம வந்து அதில் வந்து சுக்கிர பகவான் கிடைக்க வேண்டிய விஷயத்தை வந்து நம்ம ஈஸியாக நம்ம சாதகமாக எடுக்க முடியும். சரி, எப்படி செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல வந்து தெளிவாக சொல்லிடுறேன். சரிங்களா? மேச ராசியிலையும் விருச்சக ராசியிலையும் வந்து சுக்கிர பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, இதில் வந்து மேச ராசியில இருந்தாச்சுன்னா நீங்கள் முருகப்பெருமானுக்கு வந்து மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்து, மல்லிகைப்பூ மாலை வாங்கி போட்டு, மல்லிகைப்பூ சரம், மல்லிகைப்பூ சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தும் போது தான் உங்களுக்கு வந்து அங்கே வந்து சுக்கிர பகவான் ஆக்டிவேட் ஆவார். அப்போது முருகப்பெருமானை நீ வழிபாடு செய்வது சிறப்பு. மேச ராசியில் சுக்கிர பகவான் இருக்கிறாரு, முருகப்பெருமானை வழிபாடு செய்து முருகப்பெருமானுக்கு வந்து அபிஷேகம் செய்வது, முருகப்பெருமானுக்கு வந்து அபிஷேக ஆராதனை உள்பட எல்லா விஷயமும் செஞ்சு நீங்கள் அவரை அழகுபடுத்தும் போது தான் உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் அங்கே இயங்க ஆரம்பிப்பார், உங்களுக்கு சாதகமாக கொடுப்பார். அதே சமயத்தில் வந்து அந்த முருகன் கோவிலுக்கு வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக விபூதி அபிஷேகம் பண்ணுறதுக்கு விபூதி வாங்கி கொடுங்க. உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். ஏன் அப்படின்னாச்சுன்னா சுக்கிர பகவானும் போயிட்டு முருகப்பெருமானுக்கு விபூதி அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பு. அதே சமயத்தில் வந்து பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணலாம். இது வந்து முருகப்பெருமானுக்கு நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து சுக்கிர பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து எந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்டிருக்காரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட கெடுதல்களை ஒதுக்கி நல்ல விஷயங்களை உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். அதாவது பாதகமான விஷயத்தை அவரே ஒதுக்கி விட்டுவார். கையில் எதுக்கு வச்சிருக்காரு? வேலைக்கு போகிறக்க வச்சிருக்கிறாரு. அந்த வேலை வச்சு உங்கள் பிரச்சனையை ஒதுக்கி விடுவார். ஒதுக்கி விட்டுட்டு சுக்கிர பகவான் கிடைக்க வேண்டிய விஷயம் கிடைக்கும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் மல்லிகைப்பூ கொண்டு போய் தான் அவருக்கு வந்து நீங்கள் வந்து மல்லிகைப்பூ மாலை சாத்தணும். மல்லிகைப்பூ மாலை இல்லைன்னாச்சுன்னா மல்லிகைப்பூ 10 முழம் வாங்கி அவருக்கு அப்படி சரம் சரமாக மாலை வாங்கி போடுங்க. வீட்லேயும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. சிறப்பான விஷயம் வந்து உங்களுக்கு யோகமாக சுக்கிர பகவான் கொடுத்து கொண்டே இருப்பார். அடுத்து வந்து மேசத்தில் இருக்க சுக்கிர பகவானுக்கு இப்படி, விருச்சிகத்தில் இருக்க சுக்கிர பகவான் இருந்தால் நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்பாள் தெய்வங்களை போய் நீங்கள் வழிபாடு செய்யணும். அம்பாள் தெய்வங்களை வழிபாடு செய்து அந்த அம்பாள் தெய்வங்களுக்கு வந்து மல்லிகைப்பூன்னு சொல்லக்கூடிய அந்த மல்லிகைப்பூ மாலை வாங்கி போடுவது, மல்லிகைப்பூ அந்த அம்பாள் தலையில் சூடுவது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து யோகம் கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போது அம்பாள் தெய்வங்கள் இருக்கிற இடங்களுக்கு வந்து அது காளியம்மன், மாரியம்மன் அப்படின்னு எந்த தெய்வங்களும் எடுத்துக்கலாம். அம்பாள் தெய்வங்களுக்கு இருக்கிற இடங்களுக்கு போய் அந்த தெய்வங்களுக்கு வந்து வாசனை திரவியங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பொருட்களை நீங்கள் வாங்கி அபிஷேகத்துக்கு பயன்படுத்தி கொடுக்கலாம். அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்களை வந்து நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு அந்த அபிஷேக பூஜையை நீங்கள் பார்த்துட்டு வரும்போது கோமுகம் வழியாக வரும் தீர்த்தம், அபிஷேகம் பண்ணும்போது கோமுகம் வழியாக தீர்த்தம் வரும்ல, அந்த தீர்த்தத்தை டப்பாவில் பிடிச்சிட்டு வந்து அதை வந்து வீட்டில் தெளிப்பதும் நீங்கள் குளிப்பதும் இது எல்லாமே ஒரு சிறப்பாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும் இந்த அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு. அடுத்து ரிஷபத்திலையும் துலாமத்திலையும் இருக்கிற அன்பு சுக்கிர பகவானுக்கு வந்து எப்படி சாமி கும்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து எந்த ஒரு கோயிலில் சாமி கும்பிட்டாலும் சரி, முதல்ல வந்து அந்த கோவிலுக்கு வந்து இறைவனுக்கு வந்து உணவாக நீங்கள் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கணும். அந்த கோவிலுக்கு உணவு அப்படிங்கிறத வந்து அந்த இறைவனுக்கு வந்து சாப்பிடறதுக்கு உண்டான பொருள் என்ன உணவு, எந்த உணவை வந்து நெய் தீபம் வச்சு படைக்கிறாங்க, நெய் அந்த தெய்வத்துக்கு வந்து படைக்கிறாங்க, நெய்வேத்தியம் படைக்கிறாங்கன்னு பார்த்து அந்த பொருட்கள் வந்து நீங்கள் அதிகமாக வாங்கி கொடுக்கணும். தெய்வத்துக்கு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு உண்டான பொருட்கள் வாங்கி கொடுக்க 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 உங்களுக்கு வந்து அட்டகாசமாக உங்களுக்கு அந்த சுக்கிர பகவான் வேலை செய்வார். ஆனால் அதே சமயத்தில் வந்து அந்த சுக்கிரன் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா அழகு, ஆடை, ஆபரணம்னு சொல்கிறோம்ல, அப்போ அந்த உணவு நீங்கள் இந்த நைவேத்தியம் பண்ணி சாமி கும்பிடுறீங்களா, அந்த தெய்வத்துக்கு வந்து கண்டிப்பாக பட்டாடத்தை எடுத்து கட்ட வேண்டும். அப்படி கட்டும்போது தான் சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து அது எந்த மாதிரி கோவில் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா, அது அம்பாள் கோவிலாக இருந்தால் இன்னும் சிறப்பு. ஏன்னா அங்கே தான் சந்திர பகவான், அந்த ரிஷபராசி தான் சந்திர பகவான் வந்து உச்சமாகிறாரு. அப்போது அம்பாள் தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட கோவில்களுக்கு நீங்கள் வாங்கி நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச அபிஷேகம் ஆராதனைகள் செய்து பட்டு எல்லாம் எடுத்து சாத்தி வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வந்து ரிஷபத்தில் இருக்கிற சுக்கிர பகவான் வந்து மிகுந்த யோகத்தை கொடுப்பார். அடுத்து வந்து அதே ராசிக்கு துலாம் ராசியை நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, துலாம் ராசியில் வந்து சுக்கிர பகவான் இருக்கிறார். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த அமைப்பில் இருக்க அன்பர்கள் வந்து நல்லா கணக்கு பண்ணிட்டுங்க.
அந்த துலாம் ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆண் ராசியாக வருது. இப்போ ஆண் ராசி வருது பார்த்தீங்களா, இந்த அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு வந்து என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து திருமண மண்டபங்கள் அங்கே அந்த கோவில் இருக்கும். அங்கே திருமணம் நடக்கிற காலங்களில் வந்து அந்த தெய்வத்துக்கு வந்து நீங்கள் அபிஷேகம் ஆராதனைகள் செய்து அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து அங்கே வந்து கல்யாணம் முடிச்சுட்டு வந்து சாமி கும்பிட வருவாங்கள்ல, அவங்களுக்கு வந்து அங்கே இனிப்பு நீங்கள் பரிமாறணும். அவங்க ஏற்கனவே இனிப்பு சாப்பிட்டு தான் வந்திருப்பாங்க கல்யாண வீட்டில். இருந்தாலும் நீங்களும் பதிலுக்கு வந்து கோவிலில் வந்து பிரசாதமாக வந்து நீங்கள் என்ன வைக்கிறீங்களோ அதை அந்த இனிப்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து அங்கே வர்ற பக்தர்களுக்கு நீங்கள் தானம் கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா, துலாம் ராசியில் இருக்கிற சுக்கிர பகவான் வந்து கோடிகளை கொட்ட ஆரம்பிச்சிருவார். ஏன்னா துலாம் ராசி வந்து அவருக்கு பிடிச்ச ராசி தான், காலதேவனுக்கு ஏழாவது ராசி. அப்போ நீங்கள் வந்து அந்த தெய்வத்துக்கு வந்து அந்த கோவில் வந்து ஆண் ராசியாக வர்றதுனால வந்து சிவன் கோவிலாக எடுத்துக்கலாம், பெருமாள் கோவில் அல்லது முருகன் கோவில் அல்லது காவல் தெய்வங்கள் எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அங்கே கல்யாண மண்டபம் இருந்து கல்யாணம் நடக்கும்போது அடிக்கடி அந்த கோவிலை தேர்ந்தெடுத்து அந்த கோவிலில் இருக்கிற தெய்வத்துக்கு வந்து அபிஷேகம் ஆராதனைகள் எல்லாம் செய்து பட்டு எடுத்து சாத்தி, ஆண் தெய்வம் தானே வருது எல்லாமே. அப்போ அங்கே வந்து பட்டு வேஷ்டி துண்டு எடுத்து சாட்டி நீங்கள் வழிபாடு. விநாயகர் கோவிலாக இருந்தால் பட்டு துண்டு எடுத்து கட்டலாம், எல்லா கோவிலாக இருந்தால் பட்டு வேட்டி துண்டு எடுத்து கட்டி அபிஷேகங்கள் செய்து அந்த கோமுகம் வழியாக வருதுல தீர்த்தங்கள் அதை கொண்டு வந்து நீங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் தெளிப்பதும் நீங்கள் குடிப்பதும் உங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கும். துலாமில் இருக்கிற இந்த சுக்கிர பகவான் யோகத்தை கொடுப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்திலையும் கன்னியிலையும் வந்து சுக்கிர பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் வந்து பெருமாள் கோவில்களில் போய் நீங்கள் அடிக்கடி வந்து அந்த பெருமாள் தெய்வத்துக்கு உண்டான பச்சை தைலம் வாங்கி அந்த தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணுவது மிகுந்த யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அபிஷேகத்துக்கு கேட்டால் பச்சை தைலம், அடுத்து பச்சை நீரை பட்டு எடுத்து சாத்துறது. அது பெருமாள் கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒன்று ஆண் ராசியாக வரும், ஒன்று பெண் ராசியாக வரும். அப்போ மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து என்ன பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா அது ஆண் ராசி. அப்போ நீங்கள் வந்து பெருமாள் கோவிலில் வந்து வழிபாடு செய்வது சிறப்பு. கன்னி ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெண் ராசி, அப்படிதானே? ஆமாம், கன்னி ராசி அப்படிங்கிறது பெண் ராசி. பெண் ராசி சம்பந்தமாக வருது பார்த்தீங்களா. அப்போ நீங்கள் வந்து கன்னி ராசியில் இருக்க அன்பர்களுக்கு வந்து பெருமாளும் பக்கத்தில் வந்து பூதேவி ஸ்ரீதேவின்னு சொல்கிறாங்களா, இந்த தெய்வம் எல்லாம் சேர்ந்து இருப்பாங்களா, இருவருக்கும் சேர்ந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணுவதுதான் சிறப்பு. தனிப்பட்ட முறையில் வந்து பெருமாளுக்கு மட்டும் அபிஷேகம் பண்ணுவது சிறப்பாக இல்லை. அப்போ இருவருக்கும் சேர்ந்து பண்ணுவது சிறப்பு. திருச்சி ஸ்ரீரங்கம் போறீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கேயே வந்து பெருமாளையும் வணங்க வேண்டும், அங்கே இருக்க எல்லா தெய்வத்தையும் அந்த அம்பாளையும் நீங்கள் வழிபாடு செய்யணும். இப்படி வந்து மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமி இருவரும் ஒன்றா சேர்ந்து எந்தெந்த அவதாரங்களில் வந்து எந்தெந்த கோவிலில் இருக்கிறாங்களோ அந்த கோவிலில் வந்து கன்னிராசியில் இருக்க அன்பர்களுக்கு வந்து அபிஷேகம் பண்ணும்போது சுக்கிர பகவான் வந்து நீச நிலையிலிருந்து அவர் வந்து அங்கே உச்ச நிலையை அடைவார். நீங்கள் அந்த அபிஷேகம் செய்யும்போது சுக்கிர பகவான் கொடுக்க வேண்டிய விஷயத்தை வந்து புதன் பகவான் வந்து அள்ளி கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலை கொடுத்துருவார் கன்னி ராசியில் இருக்க அன்பர்களுக்கு வந்து. மிதுன ராசியில் இருக்க அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது வந்து ஆண் ராசியாக வர்றதுனால வந்து பெருமாள் மகாவிஷ்ணு அவதாரம் எடுத்த பெருமாள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் யார் கையில் எடுத்துக்கலாம். அந்த அபிஷேகத்துக்கு வந்து அந்த பெருமாளுக்கு உண்டான பச்சை பயிர் பாயாசம் போன்ற விஷயங்களை வந்து அங்கே வச்சு வழிபாடு செய்வது, அவருக்கே வந்து பட்டு எடுத்து சாத்தி வழிபாடு செய்வது, துளசி மாலை சாட்டி வழிபாடு செய்வது, இது போன்ற விஷயங்களை அங்கே செய்யும்போது உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார். சரிங்களா? அடுத்து வந்து கடக ராசியில் வந்து சுக்கிர பகவான் இருக்கிறார் அப்படின்னா நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற அல்லது ஆற்றோரமாக இருக்கிற அம்பாள் தெய்வங்கள் எந்த தோப்புக்குள்ளே இருக்கும் கோவில் பார்த்தீங்கன்னா தோப்புக்குள்ளே இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த கோவில் தேர்ந்தெடுத்து அந்த தெய்வத்துக்கு வந்து அடிக்கடி பால் பாயாசம் போன்றவைகளை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம், அபிஷேகங்கள் செய்யலாம். பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், இதெல்லாம் தேன் அபிஷேகம்லாம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா சுக்கிரனாலே தேனை தான். பால் அபிஷேகம் பண்ணி ஒரு தேன் அபிஷேகம் பண்ணி அப்படியே பன்னீர் அபிஷேகம் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, அப்படியே பண்ணிட்டு ஒரு பட்டு எடுத்து கட்டி அம்பாள் தெய்வத்தை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு வந்து தோஷத்தை வெளிப்படுத்தாமல் யோகத்தை மட்டுமே வெளிப்படுத்துவார். சரிங்களா? அடுத்து வந்து சிம்ம ராசி என்று சொல்லக்கூடிய இந்த ராசியில வந்து சுக்கிர பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மறக்காமல் நீங்கள் வந்து நல்லா கேட்டுங்க. சுக்கிர பகவான் சிம்ம ராசியில் இருக்கிற அன்பர்கள் வந்து மலை மேல் இருக்கிற தெய்வங்களை வந்து கண்டிப்பாக வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாடு செய்யும்போது அந்த தெய்வத்துக்கு உண்டான நெய்வேத்தியத்துக்கு உண்டான பொருட்களை வந்து வாசனை திரவியங்கள் பொருட்கள், அதே சமயத்தில் வந்து யாகசாலைக்கு பயன்படுத்துறதுக்கு உண்டான நறுமண பொருட்கள் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அந்த கோவிலுக்கு போய் நீங்கள் விளக்கு போட்டு வழிபாடு செய்யும்போது தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கோவிலுக்கு போகணும் வந்தேன்னு வரக்கூடாது. அந்த கோவிலை கண்டிப்பாக உங்கள் கையால் ஒரு விளக்காவது நீங்கள் போட்டு, அதுவும் நெய் தீபம் போட்டீங்கன்னா சிறப்பு. நெய் வாங்கி கொடுக்கலாம். சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட கோவில்களுக்கு வந்து நெய் வாங்கி கொடுப்பதே உங்களுக்கு யோகம். ஒன்றுமே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறீங்க, அப்படியே போங்க, ஒரு கால் லிட்டர் நெய்யை வாங்கி அந்த தெய்வத்தை கொடுத்துட்டு வந்துட்டே இருந்தாலே உங்களுக்கு அந்த யோகம் கொடுத்து கொண்டே இருப்பார். அடுத்து வந்து தனுசு ராசியிலையும் மீன ராசியிலையும் சுக்கிர பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, தனுசு ராசி அப்படிங்கிறது கோவிலை குறிக்கிற ராசி. கோவிலில் வந்து யாகசாலைகள் அதிகமாக பயன்படுத்துகிறாங்கல்ல, அப்போ யாகசாலைக்கு போடுறதுக்கு உண்டான பட்டு வேஷ்டி துண்டு ஆண் தெய்வமாக இருந்தால், இப்போ தனுசு ராசி அப்படிங்கிறது ஆண் தெய்வமாக வரும். ஆண் தெய்வம் அப்படிங்கிறது வந்து சிவன், முருகன் கோவில், இப்படி காக்கும் காவல் தெய்வங்கள்னு சொல்கிறோம்ல, இந்த மாதிரி கோவில் வந்து யாகம் வளர்க்கும் போது வந்து அந்த யாகத்தில் வந்து போடுறதுக்கு வந்து பட்டு வேஷ்டிகள், பட்டு துணிகள் வாங்கி கொடுப்பாங்க. பட்டு துணி, வாசனை திரவியங்கள், அத்தர், ஜவாது போன்ற பொருட்கள் இதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்து கடைசிக்கு ஒன்றுக்கும் என்கிட்ட அவ்வளோ சிரமமாக இல்லைப்பா, ஒன்றுமே பண்ணலைன்னா ஒரு 1/2 லிட்டர் நெய்யாவது வாங்கி கொடுங்க. அந்த யாகசாலை யாகத்துக்கு பயன்படுத்த 1/2 லிட்டர் நெய் வாங்கி கொடுங்க. அந்த விளக்கு போடுறதுக்கு உண்டான நெய் வாங்கி கொடுத்துட்டு கடைசிக்கு தீப்பெட்டியாவது 2 வாங்கி கொடுத்துட்டு வாங்க அந்த கோவிலுக்கு. உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தனுசுல இருக்கிற இந்த சுக்கிர பகவான். ஆனால் தனுசுல இருக்கிற இந்த சுக்கிர பகவான் வந்து மகான்கள் சம்பந்தப்பட்டவரால மகான்களுக்கு வந்து நீங்கள் வேஷ்டி துண்டு எடுத்து கொடுக்கலாம். பட்டு வேஷ்டி பட்டு துண்டு எடுத்து கொடுத்து அவங்க கால் வந்து ஆசீர்வாதம் வாங்கும் போதும் இந்த யோகங்கள் அங்கே செயல்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ கோவில்களில் அங்கேயே நீங்கள் மறக்காமல் விளக்கு போடணும். ஏன்னா அது வந்து ஒரு நெருப்பு ராசி. விளக்கு போட்டு நீ வழிபாடு செய்யணும், அப்போ தான் சிறப்பாக இருக்கும். இது வந்து முருகப்பெருமான் கோவிலேருந்து எல்லாம் எடுத்துக்கோங்க ஆண் தெய்வங்கள். மீன ராசி எடுத்தீங்கன்னா அது பெண், அது வந்து பெண் ராசியாக வருது. அப்போ அங்கேயே வந்து பெண் தெய்வங்கள். அப்போ நீங்கள் எந்த ஒரு தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் சரி, பெண் தெய்வங்களில் காளியம்மன், மாரியம்மன், அப்படி இல்லை கன்னிமார் தெய்வம், கன்னிமார் தெய்வங்கள் இதெல்லாம் எடுக்கிறீங்கல்ல, இந்த தெய்வத்துக்கு வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் வந்து அங்கே சுக்கிர பகவான் உச்சமாகிற ராசி. அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க கேட்டிங்கன்னா ஜவ்வாது கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும். ஜவ்வாது, அத்தர், ஜவ்வாது போன்ற வாசனை திரவியங்கள் வாங்கி கொடுத்தே ஆக வேண்டும். கொடுத்துட்டு அந்த கோவிலுக்கு வந்து சந்தனமும் வாங்கி கொடுக்கணும். சந்தனத்துக்கு உள்ளே ஊற்றுறதுக்கு உண்டான இந்த ஜவ்வாது போன்ற பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து அங்கே வந்து சுக்கிர பகவான் உச்சமாகிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து அங்கே இருக்கிற பக்தர்களுக்கு வந்து இனிப்பு தானம் கொடுக்கணும். ஏன்னா காலதேவனுக்கு 12வது ராசி, இனிப்பு தானம் கொடுக்குவது உங்களுக்கு சிறப்பு. அப்போ காளியம்மன், மாரியம்மன் கோவில், கன்னிமார் கோவில், இந்த மாதிரி கோவில் எடுத்து அந்த மாதிரி கோவில் வழிபாடு செய்யும்போது அந்த கோவிலுக்கு அந்த இறைவனுக்கு வந்து பட்டெடுத்து சாத்தி அபிஷேகம் ஆராதனைகள் செய்யும்போது உங்களுக்கு வந்து யோகங்கள் வந்து கூட்டிக்கிட்டே இருக்கும், வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த கோவிலிருந்து தீர்த்தம் கொண்டு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வைக்கணும், அதான் சிறப்பு. உங்களுக்கு சுக்கிர பகவான் அங்கே இருக்கிறார், அந்த இடத்துல தீர்த்தம் கொண்டு வந்து வைங்க. ஏன்னா கடல் ராசி, கடற்கரை ஓரமாக இருக்கிற ராசி. அப்போ அங்கே வந்து கண்டிப்பாக நீர் சம்மந்தப்பட்ட இடம் கண்டிப்பாக இருக்கும். அந்த கோவிலில் வந்து அந்த இறைவனுக்கு எந்த நீர் எடுத்து அபிஷேகம் பண்ணுறாங்களோ அந்த நீரை அந்த கிணத்து, இப்போ ஒரு கிணத்துல ஒரு கோவில் இருக்குது, கோவிலில் கிணறு இருக்குது, கிணத்துலேருந்து நீர் எடுத்து தான் அந்த தெய்வத்தை அபிஷேகம் பண்ணுறாங்கன்னா அதுலேருந்து எடுக்கலாம். இல்லை போர்லேருந்து தான் தண்ணி எடுத்து அந்த தெய்வத்தை அபிஷேகம் பண்ணாங்கன்னா அதில் தண்ணி பிடிக்கலாம். இல்லை பைப்பில் தான் வருது, அதில் தான் பிடிச்சி அந்த தெய்வத்தை அபிஷேகம், எந்த இடத்துல பிடிச்சி தெய்வத்தை அபிஷேகம் பண்ணுறாங்களோ அந்த இடத்துல இருந்து தெய்வத்துக்கு அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சா மிகுந்த யோகம் கிடைச்சி கொண்டே இருக்கும். அப்போ அடிக்கடி வந்து அந்த கோவில், அது மாதிரி கோவில்களுக்கு வந்து நெய் தானமாக வாங்கி விளக்குக்கு வாங்கி கொடுங்க, சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து மகர ராசி கும்ப ராசியில் வந்து மகர ராசி கும்பம் ராசியில் வந்து சுக்கிர பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா மகரம் அப்படிங்கிறது வந்து பெண் ராசி, கும்பம் அப்படிங்கிற ஆண் ராசி. மகரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது வந்து பெண் ராசி. அந்த பெண் ராசியில் இருக்கிற பெண் ராசி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கேயே பக்கத்து உங்கள் நீங்கள் எந்த கோவிலில் போய் நீங்கள் அந்த கோவில் வழிபாடு செஞ்சாலும் சரி, அந்த கோவிலில் வந்து இறைவனுக்கு வந்து சந்தன காப்பு சாத்துவாங்களா, சந்தன காப்பு சாத்துற மாதிரி வந்து நல்லெண்ணெய் காப்பு சாத்துவாங்க. நல்லெண்ணெய் காப்பு சாத்தி அதுக்கப்புறம் வந்து நெய் சம்மந்தப்பட்ட விஷயங்களை காப்பு சாத்துவாங்க. அப்போ சந்தனம், நெய், நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் வந்து அந்த பெண் தெய்வங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். அந்த பெண் தெய்வம் அப்படின்னாச்சுன்னா அது வந்து 10வது ராசியாக வருது, கர்ம ராசியாக வருது. அப்போ வந்து காளியம்மன் கோயிலை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். அங்கே செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். அப்போ வந்து வீரகாளி இந்த மாதிரி காளி எடுத்துக்கலாம். வீரம் காளியம்மன் அப்படின்னாலே வீரம் தான். அப்போ காளியம்மன் அவதாரத்தில் இருக்கிற அனைத்து தெய்வங்களும் சிறப்பு. அது வந்து உங்களுக்கு வந்து நல்லெண்ணெய் தீபம் கண்டிப்பாக நீங்கள் போட்டணும். நல்லெண்ணெய் வந்து சுத்தமாக நல்லெண்ணெய் நீங்கள் மறக்காமல் வாங்கி கொடுங்க. நெய் வந்து தீபத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். அங்கே அந்த தெய்வத்துக்கு வந்து அபிஷேகங்கள் பட்டு எடுத்து சாத்துறது, அந்த காளியம்மன் கோவிலுக்கு வந்து நீங்கள் பட்டு துணி எடுத்து சாத்துறீங்க அப்படின்னாச்சுன்னா அதுக்கு அபிஷேகத்துக்கு உண்டான வாசனை திரவியங்கள் சம்மந்தப்பட்ட பொருட்கள், இப்படி வாசனை சம்மந்தப்பட்ட பொருட்கள் அனைத்துமே வாங்கி கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் அங்கே யோகமாக வேலை செய்வார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கும்பம் ராசி, அது ஆண் ராசி. இந்த கும்ப ராசியில் வந்து சுக்கிர பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து நீங்கள் கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் நடக்குதுல்ல, அந்த காலகட்டங்களில் வந்து அந்த கோவிலில் கும்பாபிஷேகம் நடக்கிற அந்த காலகட்டங்கள் அது ஆண் தெய்வமாக வருது. அப்போ முருகன் கோவில், சிவன் கோவில், கால பைரவர் கோவில், சொல்லமாடசாமி காக்கும் காவல் தெய்வங்கள் சொல்கிறோம், ஆண் தெய்வங்கள். ஆண் தெய்வம் கோவிலில் வந்து கோவில் கும்பாபிஷேகம் நடக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் கலந்து அந்த கோவிலில் இருக்கிற அந்த தெய்வத்துக்கு வந்து வாசனை திரவியங்கள் போன்ற பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகம் தீர்த்தங்கள் ஊற்றுவதற்கு உண்டான தீர்த்தம் எடுக்க போகிறாங்களா, நீங்களும் போய் பின்னால் போய் தீர்த்தம் எடுத்துகிட்டு வர்றது. அந்த கோவிலில் வந்து அந்த தெய்வத்துக்கு வந்து நெய் தீபம் போடுறதுக்கு நெய் வாங்கி கொடுப்பது, சுத்தமான நல்லெண்ணெய் கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும். ஏன்னா ரெண்டுமே சனியோட ராசி. அப்போ சுத்தமாக மகரம் கும்பம் ராசியில் வந்து சனி பகவான் இருக்கிறாங்கன்னா சுத்தமான நீங்கள் நல்லெண்ணெய் கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு வாங்கி கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பொருளாதார தட்டுப்பாடு இல்லாமல் அந்த அந்த சுக்கிர கும்பத்தில் இருக்கிற சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு வந்து யோகத்தை கண்டிப்பாக அருளுவார். யோகத்தை அருளணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் முதல்ல வந்து அந்த ஸ்தானத்தை இயக்கணும். இயக்கும் போது தான் அந்த விஷயம் கிடைக்கும். அப்போ கும்பாபிஷேகம் நடக்கிற அந்த இடங்களில் வந்து யாகசாலையில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். கலந்துட்டு யாகசாலைக்கு உண்டான பொருட்களை வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கணும். அது வாசனை திரவியமான பொருட்களாக இருந்தால் இன்னும் சிறப்பு. அதாவது ஜாதிக்காய், ஏலக்காய் இப்படின்னு சொல்கிறோம்னா இப்படி வாசனை திரவியங்கள் சம்பந்தப்பட்ட பொருட்கள், வெட்டிவேர், விளாமிச்சை வேர்லேருந்து நாட்டு மருந்துகளை கேட்டால் சொல்லுவாங்க பூஜை பொருள்ன்ட்டு. அனைத்து வித பொருட்களையும் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து கும்பத்தில் இருக்கிற இந்த சுக்கிர பகவான் வந்து உங்களை பல கோடிக்கு அதிபதியாக்குவார். ஏன்னா கும்பம் அப்படிங்கிறது காலதேவனுக்கு 4வது ராசி, சாரி காலதேவனுக்கு லாப ராசி. அங்கேயே வந்து சுக்கிர பகவான் வந்து இருக்கிறது வந்து பாதகஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படின்னு கணக்கு எடுத்தீங்கனாலும் நட்பு ராசியில் இருக்கிறார். பாதகத்தை செய்கிறதுக்கு நீங்கள் கோவிலில் வந்து பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்து அந்த பூஜை கலக்கும் போது என்னன்னா பாதகம் அங்கே அடிபட்டு போகும். அப்போ யோகத்தை மட்டுமே லாபத்தை மட்டுமே கொட்டு கொட்டுன்னு கொட்டுவார் இந்த அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு வந்து. அப்போது 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து சுக்கிர பகவான் வந்து எந்தெந்த ராசியில் இருந்தால் எந்த மாதிரி இப்போ கோவிலுக்கு வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ண சொல்லியிருக்காங்கல்ல, இந்த அபிஷேகம் அலங்காரங்கள் எல்லாமே வந்து சுக்கிர பகவான் தன்மை பொறுத்தே இருக்க வேண்டும். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது என்னென்னா வாசனை திரவியங்கள், ஆடை அலங்காரங்கள் இது போன்ற விஷயம் தான் சொல்லியிருக்கிறேன். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கோயிலுக்கும் போகும்போது மறக்காமல் மல்லிகைப்பூ வாங்கி போட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் யோகம் அதிகமாக இருக்கும். சுக்கிர பகவான் அப்படின்னாலே மல்லிகைப்பூ, எலுமிச்சம்பழம் இதை வந்து நீங்கள் மறக்காமல் கொண்டு போய் நீங்கள் வந்து அந்தந்த கோவிலில் கொடுத்து நீங்கள் மல்லிகைப்பூ ஒரு 2 முழம் மல்லிகைப்பூ ஒரு எலுமிச்சம்பழம், 2 முழம் மல்லிகைப்பூ ஒரு எலுமிச்சம்பழம் இப்படி அந்தந்த கோவிலில் கொடுத்து நீங்கள் வாங்கிட்டு வந்தாலே உங்களுக்கு வந்து சுக்கிர பகவானால் கிடைக்க வேண்டிய சுகபோகங்கள் அனைத்துமே கிடைக்கும். சுக்கிர பகவானுக்கு என்னென்ன ஆதிபத்தியம் இருக்குதோ, என்னென்ன காரகத்துவம் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு தோஷம் இல்லாமல் யோகமாக கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அப்போ திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் நமக்கு நடக்கிறனாலும் சரி, வண்டி வாகனம் வாங்க முடியல, வீடு கட்ட முடியல அப்படிங்கிற எந்த அமைப்பில் இருந்த அன்பர்களாக இருந்தாலும் சரி, ஜாதகத்தை வந்து பக்கத்தில் இருக்கிற ஜோசியக்கார்ட்ட கொடுத்து ஒரு அலசு அலசி ஆண் ராசியில் இருக்கிறாரா பெண் ராசியில் இருக்கிறாரா எந்த ராசி அப்படிங்கிற சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து கேட்டுட்டு அப்படியே டக்குன்னு நம்ம வீடியோ பாருங்கள், என்ன சொல்கிறோம் அதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் கொடுக்க வேண்டிய விஷயங்கள் அனைத்துமே வந்து அந்த இறைவன் உள்பட தேடி வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? சரி, 12 ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அபிஷேகங்கள் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டேன், எந்த தெய்வம் செய்யணும்னு சொல்லிட்டேன். நண்பர்கள் தொடர்ச்சியாக இதை வந்து செஞ்சு வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனால் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.